முக்கியமான ஆபீசர் வேற வந்திருக்காரு. கதவை திறக்கணும். இந்த வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீ லிஃப்ட் வழியா ஏத்தணும் சார. சாரு வெளியே போயிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம். ஆ, லிஃப்ட்டை தூக்கி போடுறேன், மேலே ஏறி உட்காந்துக்க போய். வாப்பா, என்னப்பா பண்ற? வாங்க சார், மேலே வாங்க, மேலே வாங்க. இன்னும் மேலே ஏறி உட்கார்றானான்னு பார்ப்போம். உட்கார்றா மேலே. டேய், ஏன்டா இப்படி பண்ற? உட்காரா. ஆ, உட்காந்துட்டேன் உட்காந்துட்டேன். வாங்க சார், வாங்க சார், மேலே வாங்க வாங்க. Welcome. வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. வெளியில போயிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஏன்டா வழக்கண்ண? சரி ஓனர், வெளியில போனேன், ஒரு நாலு பிள்ளைகளை பார்த்தேன், லேட் ஆயிடுச்சு. அதை இப்பதான் வந்தேன். Thank you என்னை மேலே கூப்பிட்டதுக்கு. சரி சரி, பாவம் பொழைச்சி போறேன்னு விடுறேன். ஸ்நாக்ஸ் தான் இருக்கா? ஏதாவது இருந்தா போட்டு விடுறது. என்ன ஒண்ணுமே இல்லையா? தர்றானா தருவானா தரமாட்டானா என்ன? இப்படி சுத்தியும் பத்தியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் தரமாட்டேன். சரி போடா.
ஃபுல் வீடியோக்கு ஹேண்டிலுக்கு கீழே லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்படியே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.